அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவபெருமானையே பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பாகியமான நாள் தாங்க சந்திர தரிசன நாள் அப்படின்னு சொல்லலாம் அதாவது எப்படி நாம் சிவபெருமானையே பார்த்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிறை நிலவை வந்து சிவபெருமான் சிறசில் சூடியிருப்பார் அந்த பிறை நிலவையே நாம் பார்த்து வழிபாடு செய்யும்போது சிவபெருமானுடைய சிறசையே பார்த்து வழிபட்ட பலன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நாள் தாங்க சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்கிறோம் சந்திர தரிசனம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு சந்திரனை பார்க்கறது இந்து மதத்துல சந்திர தரிசனம் அல்லது சந்திரனை பார்ப்பது மகத்தான மிக முக்கியமான விஷயமா சொல்றாங்க சந்திர தேவரை வணங்கி சிறப்பு பிரார்த்தனைகள் இந்த நாள் செய்யறாங்க சந்திர தரிசனம் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க இதை மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அதாவது மூன்றாவது நாள் அன்னைக்கு நாம வழிபாடு செய்கிறது தான் அந்த வெள்ளி கம்பியை வைத்தார் போல ஒரு சந்திர ஒன்று காணப்படுங்க இதுதான் மிக பெரும் ஒரு சிறப்பான வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க வளர்புரை சந்திரனை தரிசித்தோம் அப்படின்னா கண்டிப்பா செல்வ வளம் பெருகும் பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவ புண்ணியம் அப்படின்னு கூட சொல்றாங்க அதே போல் குறிப்பா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சந்திர தரிசனத்தை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா சிவனையே தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்றும் சொல்றாங்க அப்படிப்பட்ட மிக உன்னதமான இந்த சந்திர தரிசனத்தை பற்றி தான் நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க குறிப்பிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் நமச்சுவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் சிவபெருமானுடைய முழுமையான அருள் கிடைக்க இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சில பேருக்கு நாம இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தும் கூட அது செய்ய முடியாத தோல்வியிலேயே போய் முடியும் குறிப்பா நாம நல்ல ஒரு வீடு கட்டணும் இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்லாம் நிறைய நினைச்சிருப்போம் ஆனா அதெல்லாம் நடக்காம ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படி நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் இதற்கான சரியான தீர்வுகள் சொல்லப்படுதுங்க வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சனிக்கிழமையான இந்த சந்திர தரிசனம் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லது குறிப்பிட்டு நாம் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வரும்போது கூட நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும் குடும்ப ஒற்றுமை நமக்கு நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம் சிவன் பார்வதி விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறைய நாம தெய்வீக சின்னம் அப்படின்னு கூட சொல்லலாங்க இது ஏன் நாம தெய்வீக சின்னம்னு சொல்றேன்னா சிவபெருமான் தன்னுடைய தலையில ஒரு பிறை நிலவை சூடியிருப்பார் அந்த பிறை நிலவை பார்த்தீங்கன்னா இந்த கண்டிப்பா மூன்றாம் பிறை நிலவு தான் அந்த மூன்றாம் பிறை நிலவு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான ஒரு காட்சியா இருக்குங்க அந்த நிலவை மாலை நேரத்துல நாம பார்த்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க நீங்க இவ்வளவு நாள் இப்படி இந்த பிரை வழிபாடு எனக்கு தெரியல நான் இந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பாக்ஸில் பதிவிடுங்க அதே போல் இந்த நாம இந்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பெரியவர்கள் இந்த வழிபாட்டை நிறைய பேர் மேற்கொண்டிருப்பாங்க ஆனால் நாம இப்போ இந்த வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்வது நமக்கு பலருக்கும் தெரிகிறது கிடையாது நாம் அதே போல் குழந்தைகளுக்கும் இது கற்றுக் கொடுக்கறது கிடையாது இந்த நம்ம வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நமக்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க சரி இது புராணங்கள் வழியாக இந்த வழிபாடு பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை தட்சனுடைய சாபத்தால் பதினாறு கலைகளையும் இழந்தான் சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க தன்னுடைய கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைச்சு தியானம் செஞ்சாராம் தக்ஷனுடைய சாபத்தால உருகக்கூடிய குறித்து ரொம்பவே வருத்தம் அடைந்தாங்களாம் சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினாங்களாம் தட்சனோ தன்னுடைய அறியாமையால் அளித்த சாபத்தால தன்னுடைய புண்ணியம் அனைத்தும் குறைந்துருச்சு அதே போல் தன்னால சாப விமோச்சனம் அளிக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம் இறுதியில் இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் செஞ்சாங்களா சந்திரனுடைய தவம் மேய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையிலே இருந்ததா சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமரக்கூடிய பேர் பெற்றாரா சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துது இந்த பிறை இந்த இதை வச்சு தான் நாம் வயது நிறைந்தவங்களை ஆயிரம் பிறை கண்டவர்கள் அப்படின்னு அவருக்கு சதாபிஷேகம் செய்து கூட கொண்டாடுவாங்க சரி இந்த நாம வழிபடுறதால நமக்கு மேலும் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாவங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சந்திர தரிசனத்தை பற்றி சொல்றாங்க அதாவது அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் சந்திர தரிசனம் காண்பவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும் மண் குழப்பம் நீங்கும் கண் பார்வை தெளிவாகும் செவ்வாய் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் மூன்றாம் பிறை ரொம்ப விசேஷமானது குறிப்பா சித்திரை வைகாசி மாதங்களில் வரக்கூடிய இந்த பிறையை நாம பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னும் கார்த்திகை மார்கழி மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறையை கண்டா சகல பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சரி நாம இப்போது அது தட்சனுடைய கதையை பற்றி பார்த்தோம் அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர தரிசனத்துக்கும் விநாயகருக்கான வழிபாட்டு முறைக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே போல புராண கதை ஒன்று விநாயகருக்கும் சொல்கிறாங்க அதாவது ஒரு முறை விநாயக பெருமான் சந்திர லோகத்துக்கு விஜயம் செஞ்சாராம் கையில் கொழுக்கட்டையோடு வ வந்திருந்த விநாயகரை கண்டு ஏலனம் செய்த சந்திரன் மீது விநாயகர் மிகுந்த கோபம் கொண்டாராம் அன்று பிள்ளையார் சதுர்த்தி வேற கோபமுற்ற கணபதி சதுர்த்தியில் உன்னை பார்க்குறவங்களுக்கு வீண் பழிக்கு ஆளாவாங்க அப்படின்னு சாபம் கொடுத்தாராம் மனம் ரொம்பவே கஷ்டப்பட்ட சந்திரனும் தான் அறியாத செய்த தவிர மன்னிச்சு சாப விமோச்சனம் தரும்படி கேட்டுக்கிட்டாங்களாம் விநாயகர் சந்திரனை மன்னித்தாராம் ஆனா மூன்றாம் பிறைய பார்க்குறவங்களுக்கு மட்டும் முழு மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொன்னாராம் ஒரு முறை சதுர்த்தியில வரக்கூடிய நான்காம் பிறைய பார்த்து வீண் பழிக்கு ஆளானார் கண்ணன் அப்படின்னு ஒரு கதையும் இருக்கு இது போன்ற புராண கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இதுக்கு பரிகாரமாக அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாள்ல சந்திர தரிசனம் செய்ததோடு கணபதியும் வேண்டி நம்ம பழையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க மேலும் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது காலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாலை வேளையில விஷ்ணு முகூர்த்த வேலையில் எனவே ரெண்டு வேளையில சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும் திருமணமானவங்க தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம் திருமணம் ஆகாதவங்க பெற்றோரோடு சேர்ந்து மூன்றாம் பறை தரிசனம் செய்த செய்யலாம் இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்மளால் கவனிக்க முடியுது சரி சந்திர தரிசனம் செய்யறதால மேலும் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா மனக்குழப்பங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க பொதுவாகவே சந்திர தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க அதாவது பஞ்சாங்கத்திலும் காலன்றிலும் மூன்றாம் பிறை மக்கள் பார்க்க வேண்டியது என்பதற்காகத்தான் சந்திர தரிசனம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க பிறையை தொடர்ந்து வணங்குவதால் அளவிட முடியாத புண்ணியத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் சந்திரன் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய நாட்களில் வளர்புறையாக உருவெடுக்கிறாரு இந்த நாளை நாம சந்திர தரிசனம் அப்படின்னு நாம பார்க்குறோம் குறிப்பிட்டு சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறையை சந்த் சந்திர மூன்றாம் பிறை சந்திரனத்தா சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி கொடுக்கிறாரு எனவே மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல சாட்சாத் பரமேஸ்வரனுடைய ஒரு பகுதியே நாம தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெறுகிறோம் அப்படின்னு சொல்லலாங்க குறிப்பிட்டு இந்த உடலுக்கு காரகன் சரீர பலம் மனோபலம் என ரெண்டுமே உலக வாழ்க்கையில் வெற்றியை மேம்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் மூன்றாம் பிறையை பார்த்தா மன நிறைவு பேரானந்தம் மன அமைதி கிடைக்கும் என்றும் மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாம் நீங்கும் என்று கூட சொல்லலாங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை இந்த சிவ வழிபாட்டு முறையில் மூன்றாம் திரை தரிசனம் காண்பது நீங்களும் இது போல மூன்றாம் திரை தரிசனத்தை கண்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஞாபக சக்தி அதிகரிக்கும் ஞாபக சக்தியில நமக்கு நிறைய பேர் ஞாபக சக்தி கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க மனக்குழப்பமா இருக்கிறவங்க கூட இது வழிபாடுகளை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம் இப்படி மூன்றாம் பிற தரிசனத்தை பார்த்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இது நான் இதுக்கு தெரியாது கடைபிடிச்சது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இனிமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் நாம் மூன்றாம் பிரி தரிசனத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்